ஜூலை மாதமானது மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரண்டு ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் ஒரு சில மாற்றங்களை கொண்டு வரப்போகிறது. அது என்ன என்று பார்ப்போம். மேஷ ராசிக்காரர்களே, ஜூலை மாதத்தில் உங்களின் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். பணியிடத்தில் உங்களின் யோசனைகளுக்கு முக்கியத்துவம் அளிக்கப்படும். அலுவலகத்தில் உயர் அதிகாரிகளின் முழு ஆதரவு கிடைக்கும். நிதி நிலை வழக்கத்தை விட சிறப்பாக இருக்கும். இருப்பினும் செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டும். குடும்ப வாழ்க்கை இனிமையாக இருக்கும். ஆரோக்கியம் நன்றாக இருக்க இந்த மாதத்தில் அதிகமாக அலைவதை தவிர்க்க வேண்டும். ரிஷப ராசிக்காரர்களே, ஜூலை மாதம் உங்களுக்கு பொறுப்புகளையும் பல புதிய வாய்ப்புகளையும் கொண்டு வரும். அப்படி கிடைக்கும் வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக் கொண்டால் வாழ்க்கையில் நல்ல நிலையை அடையலாம். நீண்ட காலமாக நிலுவையில் உள்ள வேலைகள் வெற்றிகரமாக முடிவடையும். முதலீடு செய்யும் எண்ணம் இருந்தால் அனுபவசாலிகளின் ஆலோசனையை பெற வேண்டும். குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை செரிமான பிரச்சனைகளை சந்திக்க வாய்ப்புள்ளதால் உணவில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். மிதுன ராசிக்காரர்களே, ஜூலை மாதமானது உங்களின் புதிய திட்டங்களை நிறைவேற்ற ஏற்ற மாதமாக இருக்கும். பணியிடத்தில் உங்களின் முயற்சிகளுக்கு ஏற்ற பலன் கிடைக்கும். நிதி நிலை வலுவாக இருக்கும். அதே சமயம் பெரிய செலவுகளை செய்ய வேண்டிய சூழலும் ஏற்படலாம். குடும்பத்தில் சிறு பிரச்சனைகள் வரக்கூடும். இம்மாதத்தில் எதையும் அமைதியாக கையாள வேண்டும். ஆரோக்கிய விஷயத்தில் கூடுதல் கவனமாக இருக்க அறிவுறுத்தப்படுகிறது. கடக ராசிக்காரர்களே, ஜூலை மாதம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றத்தை காண்பீர்கள். பணியிடத்தில் புதிய பொறுப்புகள் வழங்கப்படலாம். நல்ல நிதி ஆதாயம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளன. இம்மாதத்தில் உங்கள் வீட்டில் சுப நிகழ்ச்சிகளை நடத்தலாம். வாழ்க்கை துணையின் முழு ஆதரவு கிடைக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நன்றாக இருக்கும். இருப்பினும் உடற்பயிற்சிகளை தினமும் செய்து வர வேண்டும். சிம்ம ராசிக்காரர்களே, ஜூலை மாதமானது உங்களுக்கு சவாலாக இருந்தாலும் பயனுள்ளதாக இருக்கும். பணியிடத்தில் வெற்றி பெற கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். அந்த கடின உழைப்பிற்கு ஏற்ற பலனும் கிடைக்கும். இம்மாதத்தில் உங்களின் செலவுகள் அதிகரிக்கலாம். எனவே பட்ஜெட் போட்டு செலவழியுங்கள். இல்லாவிட்டால் பண பிரச்சனையால் சிரமப்பட வேண்டியிருக்கும். குடும்ப உறுப்பினர்களுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. எந்த வேலையையும் பொறுமையாக செய்யுங்கள். ஆரோக்கியம் நன்றாக இருக்க வேண்டுமானால் மன அழுத்தத்தை தவிர்க்க வேண்டும். கன்னி ராசிக்காரர்களே, ஜூலை மாதமானது உங்களின் திட்டங்களை செயல்படுத்த சிறந்த மாதமாகும். இந்த மாதத்தில் பணிபுரிபவர்களுக்கு பதவி உயர்வு அல்லது சம்பள உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளன. கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். வீட்டு சூழல் மகிழ்ச்சியாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பருவகால நோய்கள் குறித்து சற்று கவனமாக இருக்க வேண்டும். துலாம் ராசிக்காரர்களே, ஜூலை மாதமானது நன்றாக இருக்கும். பணியிடத்தில் உங்களின் முடிவுகள் முக்கியமானதாக இருக்கும். நிதி நிலைமை வழக்கத்தை விட நன்றாக இருக்கும். ஏற்கனவே செய்த முதலீடுகளில் இருந்து நல்ல லாபம் கிடைக்கும் வாய்ப்புகள் உள்ளன. குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகும். ஆரோக்கியம் சாதாரணமாக இருக்கும். ஆனால் அடிக்கடி கண் பிரச்சனைகள் மற்றும் தலைவலியால் அவதிப்பட நேரிடும். விருச்சிக ராசிக்காரர்களே, ஜூலை மாதத்தில் உங்களின் தைரியமும் கடின உழைப்பும் சோதிக்கப்படலாம். இம்மாதத்தில் பணியிடத்தில் உங்கள் எதிரிகள் சுறுசுறுப்பாக இருப்பார்கள். இருப்பினும் புத்திசாலித்தனமாக செயல்பட்டு உங்கள் எதிரிகளை எளிதில் சமாளிப்பீர்கள். பண விஷயங்களில் இம்மாதத்தில் கவனமாக இருக்க வேண்டும். குடும்ப உறுப்பினர்களிடையே வரும் பிரச்சனைகளை பெரிதுபடுத்தாதீர்கள். ஆரோக்கிய விஷயத்தில் சற்று கவனமாக இருங்கள். தனுசு ராசிக்காரர்களே, ஜூலை மாதம் உங்களுக்கு நேர்மறை ஆற்றல் நிறைந்ததாக இருக்கும். தொழில் ரீதியாக முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். வணிகர்களுக்கு நல்ல லாபத்தை தரும் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். புதிய வருமான ஆதாரங்கள் உருவாகும். குடும்ப சூழல் மகிழ்ச்சியாக இருக்கும். ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்கும். ஆனால் இம்மாதத்தில் பயணங்களை மேற்கொள்ளும் போது கவனமாக இருக்க வேண்டும். மகர ராசிக்காரர்களே, ஜூலை மாதத்தில் உங்கள் வாழ்க்கையில் நல்ல உயரத்தை அடைவீர்கள். உங்களின் முயற்சிகள் நல்ல பாராட்டை பெறும். நிதி நிலைமை வலுவாக இருக்கும். தேவையற்ற செலவுகளை செய்வதை தவிர்க்க வேண்டும். குடும்ப உறுப்பினர்களுடன் பேசும் போது சற்று பொறுமையாக இருக்க முயற்சிக்க வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நன்றாக இருக்க நல்ல நிம்மதியான தூக்கத்தை பெற முயற்சி செய்யுங்கள்.
கும்ப ராசிக்காரர்களே, ஜூலை மாதத்தில் உங்களின் வேலைகளில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியிருக்கும். அலுவலகத்தில் உங்களின் யோசனைகள் நல்ல பாராட்டை பெறும். நல்ல நிதி ஆதாயம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளன. இருந்தாலும் மற்றவர்களுக்கு கடன் கொடுப்பதை தவிர்க்க வேண்டும். வீட்டு சூழல் அமைதியாக இருக்கும். ஆரோக்கியம் நன்றாக இருக்க வேண்டுமானால் உணவில் கூடுதல் கவனம் செலுத்துங்கள். மீன ராசிக்காரர்களே, ஜூலை மாதம் உங்களுக்கு முன்னேற்றத்தை தரும் மாதமாக இருக்கும். பணியிடத்தில் உங்களின் நிலை வலுவடையும். நிதி பரிவர்த்தனைகளால் நிறைய லாபம் கிடைக்கும். அதே சமயம் அதிக செலவுகளையும் சந்திக்க நேரிடும். குடும்ப வாழ்க்கை இனிமையாக இருக்கும். ஆரோக்கியத்தில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். இம்மாதத்தில் தோலை மற்றும் வயிறு தொடர்பான பிரச்சனைகள் தொந்தரவு செய்யக்கூடும்.